வணக்கம், நான் சாகுல் ஹமீது, தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு, எதுவாக இருந்தாலும் தளபதி தான் பாத்துக்காங்க அப்படிங்கிற விஷயத்த இன்றைக்கு சர்ச்சைக்குள்ள ஒரு விஷயமா நமக்கு நன்கு அறிமுகமான தளபதி மேல அபிமானம் உள்ளவங்க அல்லது தளபதிக்கு ஆதரவாக பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள், காணொலி வலையொலி வாயிலாக பேசக்கூடியவர்கள் கூட அதை தவறான புரிதல் வாயிலாக அதை சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக பொதுச் செயலாளர் சொல்லக்கூடிய விஷயங்களை சர்ச்சைக்குரிய ஒரு விஷயங்களாக பேசுறத அல்லது எழுதுறத கண்டிக்கும் விதமாக அல்லது அதற்கு ஒரு விளக்கம் வேண்டும் என்கிற நோக்கத்துல இந்த பதிவை நான் செய்கிறேன். பாருங்க, நம்முடைய உயிரும் உணர்வும் நம்முடைய முகமும் முகவரியும் அல்லது நம்முடைய கொள்கையும் கோட்பாடும் அடிப்படையில நமக்கு முகவரி யார், நம்முடைய கொள்கை எது, நம்மளுடைய கோட்பாடு எது, எல்லாமே ஒற்றை சொல்லுதான், அது தளபதி தான், அதுல எந்த மாற்றம் இல்லை. இதுல பத்திரிகையாளர்கள் வேண்டுமென்றே நாக்கை பிடுங்கி தவறான கருத்துக்களை கொண்டு வந்து இந்த இயக்கத்தை பின்பப்படுத்தி இந்த இயக்கத்தினுடைய அடிப்படையிலேயே ஏதாவது சிக்கலை உண்டு பண்ண வேண்டும் என்ற தவறான நோக்கத்தோட ஒரு பெரும் கும்பலே செயல்பட்டு இருக்கு. நமக்கு தெரியும், அது யாருன்னு தெரியும், எதுக்காகன்னு தெரியும், அவங்களுடைய நோக்கம் என்னன்றது தெரியும். எனக்கு தெரிந்த இந்த உண்மை பொதுச் செயலாளருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அப்ப நம்ம வாயிலிருந்து வார்த்தைகளை பிடுங்கி அதை நமக்கு எதிரான அம்புகளாக திருப்ப வேண்டும், இந்த இயக்கத்தினுடைய அடிப்படையிலேயே சீர்குலைவை ஏற்படுத்த வேண்டும் என்று பத்திரிகையாளர்கள், எல்லா பத்திரிகையாளரும் நான் சொல்ல வரல, சில பத்திரிகையாளர்கள் திட்டமிட்டே ஜோடனையான கேள்விக்கணைகளை வேண்டும் என்று பேசுகிறார்கள். கட்சியினுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அது தலைமைதானே சொல்லணும். ஒண்ணு. ரெண்டாவது, மாநாடு எங்கே, அது சொல்ல வேண்டிய அதிகாரம் படைத்தவர் யார், தளபதி தானே முடிவெடுக்க வேண்டியவர். சரி. மூணாவது, உங்க கட்சியினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, இதையே அறிவிக்க வேண்டியது யாரு, தளபதி. அப்ப எதுவாக இருந்தால் அதான் அவர் சொல்றாரு, ரொம்ப கிளியரா பொதுச்செயலாளர் சொல்றாரு. ரெண்டாவது, கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. இப்ப நம்ம இயக்கத்தினுடைய நடவடிக்கைகள் இவங்க எல்லாம் என்ன கேக்குறாங்கன்னா, இது என்ன வந்து இது அறிக்கை அரசியலா, இது என்ன வந்து நலத்திட்ட அரசியலான்றாங்க. அரசியலே சேவைதான், மக்கள் சேவைக்காக தான் அரசியல் கட்சிகளும் அரசியல் இயக்கங்களும் மக்களுக்கு அது இவங்க இங்க உருமாத்தி வியாபாரம் மாத்திட்டீங்க. அதனால சேவை செய்யற எங்களை பார்த்தா உங்களுக்கு நக்கலும் நையாட்டி கிண்டலும் தான் இருக்கும். ஆனால் இந்த பதிவு என்பதை யாருக்காகனா, நம் மீது புரிதல் உள்ளவர்கள் உணர்வுகளை சரியாக எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கம் இதுல இருக்கு. அதனால சொல்றேன். இன்னொன்னு, செய்தி தொடர்பாளர்கள் அதை பண்ணல இதை பண்ணல, அவர்களுடைய பணியை அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. தலைமை என்ற கட்டளையை தான் அவங்க செய்ய முடியும். உங்களுக்கு செய்தி வேண்டும் என்பதற்காக, உங்களுக்கு பரபரப்பு வேண்டும் என்பதற்காக ஏதாவது ஒண்ணு பேசி நாங்க பரபரப்பு ஏற்படுத்தணும்னு என்ன எங்களுக்கு தேவை இருக்கு? எங்களுடைய தேவை என்னன்னா, எங்க இயக்கம் இப்ப பதிவுல இருக்கு, பிறப்பக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற மாபெரும் தாரக மந்திரமே எங்களுடைய மிகப்பெரிய கொள்கையை, கோட்பாடை இந்த உலகத்திற்கு அறிவிக்கக்கூடிய சூழ்நிலையை இருக்கிறது. இதை தாண்டி தளபதி அவர்கள் சொல்லி இருக்கிறார்களே, நீங்கள் பெரியாரை பின்பற்றுங்கள், பெருந்தகை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கைகளை படியுங்கள், பின்பற்று. இதிலே தெரியலையா, நாங்கள் எளிய மக்களுக்கான அரசியலை எடுத்து போபவர்கள், நாங்கள் பகுத்தறிவு சிந்தனை கொண்டவர்கள், நாங்கள் நல்ல விஷயங்களை சமூக சீர்கேடுகளுக்கு எதிராக எடுத்துச் செல்லக்கூடியவர்கள். பெண் விடுதலை சொன்ன பெரியாரையும் இந்த சமூக சீர்கேடிலிருந்து இந்த சமூகம் சமமான சமூகம் உருவாக வேண்டும் என்று சொன்ன அண்ணல் அம்பேத்கரையும் பின்பற்றி நல்ல கருத்துக்களை எடுத்துக்கொள்ளும் தமிழ். இதை விட என்னங்க வேண்டாம்? ஏங்க நீங்க பெரியார் வழியில் நடக்கிறீர்கள் என்று சொன்னால் உடனே அந்த இயக்க கொள்கை உங்களுக்கு அவர்களுடைய பெரியார் கொள்கையை பின்பற்றி. எங்க பெரியார் என்பவர் அனைவருக்கும் பொதுவானவர். அண்ணல் அம்பேத்கர் என்பவர் எந்த பெரும் தலைவர்களும், தந்தை பெரியார் எந்த கட்சிக்கோ இயக்கத்திற்கோ ஜாதிக்கோ அடிப்படையானவர் இல்லை, இது உலகத்துக்கே தெரியும். ரெண்டாவது, அதே போல அண்ணல் அம்பேத்கர் எந்த எந்த ஜாதிக்கோ மதத்துக்கோ இதுக்கோ பொதுவானவர். காரணம், இந்த சமூகம் மேம்பட வேண்டும், இந்த விளிம்பு நிலை மக்கள் வாழ்வாதாரம் பெற வேண்டும் என்பது இந்த சமூகத்தில் சிந்தனை படைத்த சிந்தனையாளர்கள் அனைவருமே இந்த அடிப்படை சிந்தனையை, இந்த தாரக மந்திரத்தை அடிப்படையாக கொண்டவர்கள் என்பதில் எந்த மாற்றம் கருத்தும் இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இதை விட உங்களுக்கு என்ன கொள்கை வேணும்? பிளவுவாதம் வேண்டாம், மதவாதம் ஜாதிவாதம் கொண்டு அரசியல் பார்க்க வேண்டாம், மதவாதம் ஜாதிவாதம் எங்க தெளிவா எங்களுடைய செய்தி தொடர்பாளர்கள் எல்லா இதுலையும் அரபி சகோதரர் லயோலா மணியெல்லாம் ரொம்ப தெளிவாக இது போன்ற விஷயங்களை ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் உங்களுக்கு என்ன வேணும்? அப்படி உங்களுக்கு தேவையான ஏதாவது ஏதாவது நாங்கள் நாற்பது ரெண்டு அல்லது தவறான கருத்துக்களை ஏதாவது சொல்லி அதை நீங்கள் அரசியலாக்க வேண்டும், அல்லது அதை நீங்கள் விளம்பரப்படுத்தி ஏதாவது பணம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நீங்க எங்க நாக்கப்படுங்கன்னு நினைக்கிறீங்க. இங்க பாருங்க, மரியாதைக்குரிய ஜி கே மூப்பனார் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலே பத்திரிகையாளர் எவ்வளவோ முறை எவ்வளவோ முறை அவரை கேள்விகள் கேட்டு அவர் நாக்கை பிடுங்க பார்ப்பார்கள். தனிப்பட்ட முறையில் எனக்கு நன்றாக அவரை தெரியும், நான் அவரோடு பயணப்பட்டிருக்கிறேன். அவர் எல்லோரிடமும் சகஜமாக எளிமையாக அந்த வட்டார வழக்கிலே, தஞ்சாவூருடைய வட்டார வழக்கிலே மிக சரளமாக உரையாட உரையாடக்கூடியவர், அமைதியானவர்களாம் கிடையாது, நல்லா பேசக்கூடியவர். அருமையண்ணன் ஜி கே வாசன் இன்றைக்கும் இருக்கிறார், அவருக்கு நன்றாக தெரியும் அவருடைய தந்தையாரை பற்றி. ஆனால் பத்திரிகையாளர் வந்து என்று வந்து விட்டால், பொதுவெளி என்று வந்துவிட்டால் வார்த்தை பேச மாட்டார். அவருடைய நோக்கம் என்ன தெரியுமா? நான் செயல காட்டு. அவர் சாதிக்கவில்லையா? மூன்று நாளில் கட்சியை வைத்து முப்பது நாளில் ஆட்சியை வைத்து அவர் செய்த சாதனைகள் எத்தனை? அரசியல் எத்தனையோ எடுபடாத பொய்களை சொல்லி திருந்தவர்களை விட செயல் மூலம் வெற்றி கண்டவர் அருமை சகோதர அருமை தலைவர் ஜி கே மூப்பனார் அவர்கள். நீங்கள் நரசிம்மராவ் அவர்கள் பேசாமடந்தை ஊமை, அவர் பேசாமல் எப்படி இந்தியாவை ஆட்சி செய்ய போகிறார் என்று சொன்னீர்கள். தென்னகத்திலிருந்து சென்று மிகச் சிறப்பாக ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே காங்கிரஸ் கட்சியை கட்டி காத்து ஒரு மைனாரிட்டி சர்க்காராக இருந்ததை எதிர்கட்சிகள் எல்லாம் பலமாக இருந்த காலகட்டத்திலே இந்த ஒருங்கிணைப்பு செய்து கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைப்பு செய்து வெற்றிகரமாக இன்றளவும் நேரு குடும்பம் அல்லாத ஒருவர் காங்கிரசிலே மிகச்சிறப்பாக செயல்பட்டார் என்று சொன்னால் நீங்கள் பேசாமடந்தை ஊமை என்றெல்லாம் வர்ணித்தீர்களே, அந்த நரசிம்மராவ் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். என்பது பேச்சு என்பது பேச்சு என்பது மட்டுமே அரசியலுடைய தகுதி அல்ல, செயல் என்பதுதான் அரசியலுடைய தகுதி. கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. நாங்கள் செய்யும் செயலுக்கு நாங்கள் விளக்கம் சொல்ல தேவையில்லை. நாங்கள் செய்யக்கூடிய உதவி திட்டங்கள் நீங்க பாக்குறீங்க. உதவி திட்டம் நலத்திட்டங்கள் வழங்கதான் வந்திருக்காங்க. பல்லாயிரம் லட்சம் பல்லாயிரம் கோடி கோடிக்கணக்கான வகையிலே தன் பாக்கெட்ல இருந்து எங்க தொண்டர்கள் தோழர்கள் கொடுத்து உதவி. யார்கிட்டே இந்த கெட்ட பேர் இருக்கா? நாங்க யார்கிட்டயாவது போய் கையேந்திரோம்னு சொல்ல முடியுமா? இல்ல யார் பாக்கெட்ல நாங்க பிச்சுட்டு வந்தோமா? இல்ல லஞ்ச லாவண்ய பணத்தை கொண்டு வந்து நாங்க இங்க செலவழிக்கிறோமா? எங்க கை காசை நாங்க உழைத்த பகுதியில் ஒரு தொகையை செலவழிங்கன்னு சொல்ல இதுல என்ன குற்றம் இருக்கு? ஒரு மனிதன் ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னா உழைத்த தொகையில் ஒரு பகுதியை உதவி செய்யுங்கன்னு சொல்றத நீங்க கேள்வி பேசுறீங்களே, அப்ப வந்து மனுஷன் வந்து உழைச்ச காசை உதவி செய்யக்கூடாதா? கொள்ளையடித்து ஊழல் செய்து அல்லது தவறான வழியில் வரக்கூடிய பணத்தை வச்சுதான் ஒரு மனிதன் உதவி செய்யணும், அல்லது அரசியல் பிழைப்பு நடத்தணும், அரசியல் உழைப்பு நடத்தக்கூடாது, அரசியல் தியாகம் அல்ல, அரசியல் சேவை அல்ல அப்படின்னு சொல்ல வரீங்களா மறைமுகமா? உழைத்த காசில் ஒரு பகுதியை ஏழை எளியவருக்கு நீங்கள் கொடுங்கள் அப்படின்னு தளபதி சொல்றான்னு சொல்றாரு. இதுல என்ன தவறு இருக்கு? அதை போல எதுவாக இருந்தாலும் தளபதி தான் முடிவு செய்யும். இதுல என்ன தவறு இருக்கு? ஆமாம், எது ஏன்னா தளபதியினுடைய உண்மையான பாசமும் பற்றுதலும் விசுவாசம் கொண்டவர் எங்களுடைய மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்கள். இந்த விசுவாசமும் பற்றும் பாசமும் கொண்டதனால்தான் அவர் ஒண்ணு செயற்கை அல்ல, இயற்கையிலே தளபதி பெயர் அவரால் உச்சரிக்க இயலாது. அவருடைய பிறப்பு அப்படி, அவருடைய அவருடைய சிந்தை அப்படி, அவருடைய செயல் அப்படி. தளபதி மேல் கொண்ட பற்றும் பாசமும் அவர் அப்படி வளர்த்திருக்கு. அப்படி வளர்த்திருக்கும் பொழுது அவருடைய வழிகாட்டுதல் நடக்கக்கூடிய இந்த தொண்டர்கள் தோழர்கள், நாங்கள் படித்தவர்கள் இருக்கிறோம், வழக்கறிஞர் பெருமக்கள் இருக்கிறோம், இன்ஜினியர் இருக்காங்க, மிகப்பெரிய மருத்துவர்கள் டாக்டர்லாம் இருக்கிறாங்க. இவ்வளவு பேரும் நாங்க எங்க பொதுச் செயலாளர் வழிகாட்டுதல் தான் நடந்துகிட்டு இருக்கோம், எங்க தளபதிக்கு சொல்லுக்கு கட்டுப்பட்டு தான் நடந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்கள் இயக்கத்தை பொறுத்தவரை எதுவாக இருந்தாலும் இதை நாங்க துணிஞ்சு தலை நிமிர்ந்து சொல்லுவோம். எதுவாக இருந்தாலும் மீண்டும் மீண்டும் சொல்லுவோம். நீங்கள் விமர்சனம் பண்ணாலும் சொல்லுவோம், எங்களை என்ன சொன்னாலும் சொல்லுவோம். எதுவாக இருந்தாலும் எங்கள் தளபதி தான் முடிவு செய்வார், எதுவாக இருந்தாலும் எங்கள் தளபதி தான் சொல்வார், எதுவாக இருந்தாலும் தளபதி அறிவித்தால் தான் நாங்கள் அதை சொல்வோம் என்பதைத்தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்வோம். இதுதான் எங்களுடைய தாரக மந்திரம். இதற்காக நீங்கள் எங்களை என்ன செய்தாலும் என்ன விமர்சனம் பண்ணாலும் நாங்கள் எப்படி சுதந்திரம் எங்கள் பிறப்புரிமை, அதை நாங்கள் அடைந்தே தீர்வோம் என்று கு- இங்கே ஒரு முழக்கத்தை கிளப்பினாரே பாலகங்காதர திலகர், அதை போல நாங்கள் வெற்றி வீரர்களாக நாங்கள் எதுவாக இருந்தாலும் எங்கள் தளபதி சொல்வதைத்தான் செய்வோம், நாங்கள் எதுவாக இருந்தாலும் தளபதி வழியில் நடப்போம் என கூறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி ஆட்சி என்கின்ற காட்சி மாறும். இவர்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அரசியல் என்பது பிழைப்பதற்கான இடம் அல்ல, உழைப்பதற்கான இடம், இந்த தேச நலனுக்கான இடம், சேவை செய்வதற்கான இடம். நீங்கள் நினைப்பது ஒன்று கொள்ளையடித்து சேவை செய்வதல்ல, உழைப்பிலிருந்து சேவை செய்வது என்பதை இந்த உலகத்திற்கு அறிவிப்போம் என கூறி விடைபெறுகிறேன்.